பலூன் ஊத வேண்டாமா?
கேட்டீங்களா?
அவ துணி எடுத்து வந்துருவா.
இன்னைக்கு கேட்டீங்களா? இன்னைக்கு என்ன நினச்சுன்னா, இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன நினச்சு?
நீங்க அதுக்குள்ள நீங்க பலூன் பார்த்து ஊதி வச்சிருக்கீங்க.
நில்லு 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 இன்னைக்கு நில்லுங்கப்பா. இன்னைக்கு என்ன நினச்சுன்னா, என் மகளுக்கு பிறந்த நாள். எந்த மகளுக்குன்னா, என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி, என் அருமை குட்டி, என் முத்து.
வீட்டோட
வாமா.
போங்க போங்க.
ஆ, விலை மதிக்க முடியாத முத்துக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால நீங்க எல்லாருமே கும்பலா கிடந்து அவளுக்கு என்ன டெக்கரேஷன் பண்ணலாம் வாங்கலாம்னு இருக்காங்க.
ஆ அப்பா இது அவ முன்னாடி
ஆ பாருங்க, காமிக்க பாருங்க.
வேணும்.
அவ முன்னாடியே வச்சு சொல்றீங்களே நீங்க.
ஏன்
நாங்க சர்ப்ரைஸா தான் வச்சிருக்கோம் அவளுக்கு.
இப்படி
இல்ல செம
டெக்கரேஷன் என்ன டெக்கரேஷன் பார்ப்போம்.
சர்ப்ரைஸா கேட்டா நேத்துக்கு அங்க நிக்க அங்க உட்காந்துக்கா, சித்தி வீட்டுல உட்காந்துக்காரு, இவரு நடு ரூம்ல உட்காந்துருக்காரு.
சர்ப்ரைஸ்.
அவங்க
என்னது?
ஐயா சொல்லு.
சொல்லு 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 சொல்லு.
வா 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 வா.
நேத்திக்கு என்னன்னா, நேத்திக்கு என்னன்னா சித்தி வீட்டுல உட்காந்துருக்கோம். சித்தி வீட்டுல இவங்க எல்லாம் நடு ரூம்ல உட்காந்துருக்கோம். அவன் உன் ரூம் உட்காந்துருக்கா, சரியா?
நீ பேசுறதுக்குள்ள இங்க முப்பது நிமிஷம் ஓடிடும். பா திரும்பா. ஆள் சைஸ பாரு, ஆள் சைஸ.
ராஜி, ஸ்டவ் ஆஃப் பண்ணு.
இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு பொங்குறோம். ஆ, அதனால இன்னைக்கு எல்லாருமே வந்து அந்த வீட்டு போகணுமா?
ராஜி, ராஜி, குக்கரை
போமா போ,
ஓ
இறக்கிட்டு அந்த பானையை வை, காய்
கிளம்புமா?
கிளம்பியாச்சு.
பானையை வை.
யாரெல்லாம் வரையப்போ?
முத்து தர மத்த எல்லாரும் வரோம்.
ஆ
ஆமா.
பானையை வச்சாலா?
ஒத்த மாடு
காய்.
சரி போங்க.
ஜூஸ் வாங்காம வேற
இல்ல வேண்டாம். பெரியம்மா சோறு பண்ணி
பொண்ணு கிளம்பியாச்சாப்பா?
கிளம்பிட்டே.
ஆ, பொண்ணு கிளம்பியாச்சா? பொண்ணு கிளம்பியாச்சா? பொண்ணோட அம்மா கிளம்பியாச்சா? அம்மா அம்மா ரொம்ப தான் மேக்கப் போட்ட மாதிரி இருக்கு.
நான் எங்க போய்
ஆ, ஒரே
நல்லா இருக்கா? இப்ப பொட்டு லைட்டு கொஞ்சம் பெருசா போடுங்கப்பா. போட்டா இப்ப
கல் போட்டு இருந்தா வைக்கலாம்ல.
அம்மன் அம்மனு
கல் பொட்டு இருக்கா?
அம் சோறு
பொண்ணு கிளம்பிச்சாம்மா? பொண்ணை ஜோடிக்கிற பொண்ணு அக்கா ரொம்ப ஜோடிக்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன அவ்வளோ அக்கா மாதிரிலாம் ரொம்ப ஜோடிக்க வேண்டியிருக்கு. யாரு?
சந்தோஷம். நீங்க என்கிட்ட தான் வருவீங்கன்னு தெரியும்.
ஆ
அவ மேக்கப்ப பாருங்க.
காமி.
உனக்கு போடல.
ஆ, பொண்ணு கிளம்பிட்டா? எப்பா ஜோடிப்பு ஒரு அது இதால இருக்கு.
அவ பிறந்த நாள் தானே இன்னைக்கு. ஒரு நாள் அவ இருப்பா பிறந்த நாளோட.
அதுக்கப்புறம்
அதுக்கு யார் பத்தி விடுக்க போறா?
அக்கா தங்கச்சி அவ்வளோரும் சேர்ந்து பொண்ணை ஒரு மாய ஜோடிக்கிய. ஆ, இதுக்கே இப்படி ஜோடிக்கீங்கன்னா நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் கல்யாணம் என்னவே ஜோடிப்பியாது.
ஆமா முத்து, நீ எது எமோஷன் ஆயிராத முத்து.
எங்களுக்கு கிளம்புறதுக்கு அப்ப டைம் கரெக்டா இருக்கும்.
கல்யாணத்துக்கு முன்னால இனி அடுத்த விசேஷம் வரும்ல, அதை சொல்லுங்க.
ஐயோ ஐயோ. ஆ, பொண்ணு அக்கா கிளம்பியாச்சு, எல்லாம் கிளம்பியாச்சு.
பாப்போம் பாப்போம். கண்ணு காஞ்சிட்டு பே.
ஆ என் மகா முத்து மகாவுக்கு வந்து நீ பிறந்த நாள். அதனால் வந்து எங்கள் எல்லா அக்கா மார்களும் எல்லா தம்பி மார்களும் சேர்ந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்களாம். அது என்னன்னு தெரியல. என்ன சஸ்பென்ஸ் வந்து உள்ளே பார்ப்போம். எங்களே வந்து வெளியே போட்டாங்க. நாங்கள் வீட்டு வெளியே தான் நிற்க போதுருங்க. அதனால் அவள் காரில் வந்திருக்காவோ முத்தம்மா, அது கார்லேருந்து இறங்கி வரவா என்னன்னு பார்ப்போம். என்ன இப்போ காமிக்க பாருங்க. மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க. ஆ ஏ கிருடலா வைக்கியே. ஏன்னா என்ன ஐயோ ஐயோங்க. மெது மெதுவாக மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க.
மெதுவா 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 பொறுமை.
கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க, பொறுமையாக நில்லுங்க நில்லுங்க.
கேக்கு பறந்துடாது போ.
ஆ வாங்க.
நாங்க தான் கதவு. ஏய் ரெடி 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 உள்ள பிடிச்சி
நில்லுங்க. ஆ ஓ சூப்பர். ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. அது ரைட்டு போடலாமா?
நில்லுங்க.
ஆ
கொஞ்சம் கண்ணை புடுங்க, கண்ணை புடுங்கக்கா.
சரி
ஏ
போ உள்ள போ.
சார்
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உரமாக என் நெஞ்சில் கலந்தாயே, பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே.
ஃபேன் ஃபேன் பண்ணி விட்றேன்.
வேண்டாம் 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 வேண்டாம்,
வேண்டாம், நாங்களே நாங்களே வைக்கணும்.
ஏன்
கலைஞ்சிர போது வேண்டாம், நாங்களே போடாம தான் இருக்கோம்.
சரி ரைட்டு. சரிம்மா, கேட்க வைங்க.
சூப்பராக பண்ணியிருக்கல
ஆமா.
நீ
ஆ ஆ
உடைச்சிட கிடச்சிட கூடாது.
ஆனந்து. ஆனந்த் படுக்கிற ரூம் இப்படி ஆக்கி வச்சிருக்கல என்னங்க? ஆ ஆனந்த் ரூம் எப்படி ஆக்கி வச்சிருந்தான்? ஆ
இது எல்லாம் யார் ஐடியாப்பா இது?
யார் ஐடியா போய் எல்லாம் அவன் தங்கச்சி மாதிரி ஐடியா.
எல்லாரும்
இருப்பா.
ஆ வாங்க வாங்க வாங்க. அக்கா மாதிரி அக்கா மாதிரி அவ்வளோ வரும். வாங்க.
இது வா, இங்க வா, இங்க இங்க
நாங்களா
ஆ எல்லாம் சேர்ந்து தான்.
ஆ ரைட் அப்படிங்க.
ரைட்டு கேட்க விட்டோமா?
தக்கா
பண்ணு.
என்ன வர கேக் கேண்டு இது தீப்பெட்டி கொண்டு வந்தீங்களா?
ஆ ரைட்டு. வெட்டு. ஆ இப்படி எப்படி
இன்னும் கேக் நீங்க
தீப்பெட்டி தீப்பெட்டி தீப்பெட்டி. ஆ தீப்பெட்டி.
மாமா இருக்கீங்க.
ஆ
உள்ள தெரியாத.
ஆ சரி, சும்மா வைக்கலாம்.
அப்படிதானோ?
அப்படிதான் அப்படிதான் சும்மா உடைச்சிடாம.
சும்மா சும்மா ஆ சும்மா ஆ ரைட் ரைட்.
ம்
ஆ நிற்கும் நிற்கும்.
உள்ள வைக்காம குரங்கு மாதிரி தான் இருக்கு.
இல்லை, அதை வச்சு அது அது அதுக்குள்ளே லாக் பண்ணி விட்டுரு. இல்லை, இந்த கிரேட்டத்தில் லாக் பண்ணி விட்டுரு, நிற்கும்.
ஓகே.
ஆ
ம்
காது காதுக்கு பின்னாடி விட்டு.
ஆ right okay.
ஆ காலை பிடிக்கலாமா?
தர்ஷினி சும்மா.
ம்
ஆ ஆ
தம்பி, ஏய் அதான் இது பண்ண வச்சுட்டு என்ன ஒரு அட்டையை மூடி
ம்
இல்ல இல்ல, அங்கதான் அவன் போடுவான்.
இருக்கு.
ஆ
சரி சீக்கிரம் வெட்டி எவ்வளோ நேரம் நிக்க?
என்னப்பா ஏப்பா நில்லு நில்லு வெட்டுவான்.
கேக்கு சாப்பிடாமா?
ஏ சித்தி, அத கொஞ்சம் ஒழுங்கா வச்சு.
எது எது
விஷ்ணு, அந்த கிரீடம்.
ஆ
விஷ்ணு விஷ்ணு என்ன வரல?
உளுந்துரும். உள்ள உள்ள சைடா இருக்கு கம்மி.
நவுண்டு போ, நவுண்டு.
கொஞ்சம் கரெக்டா தான் இருக்கு.
நாங்க இது இது
ம்.
ரைட் ரைட், நல்லா இருக்கு.
சரி, எல்லாம் பேசுங்க.
ஆ நீங்க ஓ
ஆ
ஐயோ சரி, ஆ வெட்டுவோமா?
படத்தே இருக்கீங்க. ஆ
என் பிள்ளைக்கு கிரீடம்லாம் வச்சு சூப்பராக இருக்கே. ம் தங்க மகா தங்க மகாராணி மாதிரி ஆயிட்டால. சா ஆ என்னது ஏலா சும்மா இல்லை.
மெழுகுதிரி உருவுது, மெழுகுதிரி உருகுது.
ஆ சரி, இல்லை இந்த இதில் பற்றாம
ஆமா, அதான் ஒரு அட்டைப்பட்டி இருக்கா, டக்குன்னு மூடிடலாம்.
ஆ
ஒரு ஆளு
இதுல மேல உள்ள அட்டை பிடிங்க.
ஆ வாங்க வாங்க.
டக்குன்னு மூடிருங்க.
ரெண்டு பேரும் மூஞ்சிக்கு நேரம் அடிக்க.
இப்படியே வச்சுட்டு நிற்காத, அப்படியே எடு. சிலை மாதிரி நிற்பான்.
கால்லாம் தெளிவா இருக்கும்.
எனக்கு
ஆ அப்படி எடு. அடிச்சு தான் விட்டுமா?
எது
எப்படி செய்யணும்?
இல்ல இல்ல, ஊதிட்டு
ஊதும் போது வெடிக்கும்.
ஊதிட்டு
முதல் அடிக்கும். ஆமா,
லைட் ஆஃப் ஊத்து.
வெட்டிட்டு இது பண்ணுங்க.
ஆ பாடுமா?
தம்பி, ஊதுனதுக்கு அப்புறம் வெடிங்க என்ன?
லைட் அடிக்குமா?
அவன் ஊதுன பிறகு
ஆ
லைட் இருக்கு.
கேக் கட்டு அடிக்குங்க.
சரி. ஆ ஆ
ஆ ரைட்டு.
அது வெடி.
சொல்லுங்க.
ஆ ஆ
ஹாப்பி சொல்லுங்க எல்லாரும்.
Happy birthday to you.
happy birthday to you.
Happy birthday to you Muthamma.
வெடிக்கல,
சொல்லுங்க.
இல்ல வைங்க.
நான் கேட்டேன்.
ஆ ஐயய்யோ வெடிக்கலையா?
வெடிக்கல.
ஊது ஊது நல்ல ஊது.
இல்ல தம்பி, அது பிய்யாத அடிக்கும்.
ஒரு மெழுகுத்திரி கூட ஓத தெரியல.
ஆ
ஏ வெடு வெடு. ஏ லூசு பையல.
ஒண்ணுமே வெளியே வரல.
ஆ லூசு.
அவ வரல, அவனுக்கு வெடிக்க மாட்டேங்குது.
தாத்தா வரல.
ஆ சரி சரி சரி.
வெட்டுங்க.
ம்
சரி நில்லுங்க நில்லுங்க.
அவ வெட்டணும்.
அவன் வெட்டணும் அப்படி நம்ம கொடு.
யார் நான் எங்க வெட்டணும்?
நீங்க வெட்டணும். ஆ எடுங்க.
ஆ
அது ஆகட்டும்மா.
ஆ
Happy birthday to you. ஆ
அது அவ குடுக்குறாங்க.
ஆவணி.
சரி கொடுங்களேன்.
ஆ கொடுங்க.
பெரியம்மா கொடுங்க.
ஆ பெருக்கு கொடு.
அது ஒரு பீஸ் மாட்டி
நீ பார்த்து மெதுவ மெதுவ அவசரம் இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க, மொத்தமா தின்ற போறா.
ஏய், ஒரு சின்ன பிளேட் நட்டு நான் வெட்டி தரேன்.
நான் வெட்டல, ராஜு வெட்டு.
ஆ பார்த்து, ஏன் பார்த்து மெது அந்த பக்கம் நின்று வசமான கொடுங்க. ஆ
ஆ
ஆ
அதை எடுத்து.
அவளுக்கு இல்லையா?
இதெல்லாம் எங்க இருந்து?
உனக்கு என்ன எடுத்துட்டா?
ஆ ஒரு முன்ன ஒரு- ஒரு தட்டு இட்டு வரலாம் பாரு.
ஃபேனை போடலாமா?
ஃபேன் போட நானே கஷ்டப்பட்டு ஒட்டியிருக்கேன், உங்க ஃபேன் போட.
ஃபேன் எதை ஒட்டி இருக்கு?
இது அப்ப சும்மாவா நிக்கும்? கொட்டி இருக்கு.
கொட்டி இருக்கா?
ஒட்டி
எப்படிமா டெக்கரேஷன் பண்ணி எவ்வளோத்தையும்?
கையால.
பிரெயின் எல்லாம்.
ஆ?
எல்லாம் பிரெயின்.
புரோயினா? யாருக்கும் உனக்கு இல்லையே.
ஐடியா கொடுத்தது தெரியுமா? எனக்கு இருக்கு.
இந்தா குடு. இந்தா. யாருக்கு?
ஐயோ.
அதான் யாருக்கு?
அது வேண்டாம், இருக்கட்டும்.
இது தரலையா? ஆ,
சரி, குடுத்தீங்களா, கொடுத்தாச்சா?
யாரு கொடுக்கணும்?
ஏய், ஆனந்த் வா.
ஆமா, ஆனந்த் ரெண்டு பேரும் எங்க? கூப்பிடு, ரெண்டு பேரையும் கூப்பிடு.
அக்கா கொடுத்தியா? அக்கா கொடுத்தீங்களா? எடுத்து கொடுத்தியா? குடு, குடு, குடுங்க, குடு. இந்தா, கொடுங்க.
தர்ஷினி கொடு, ஸ்ரீயா கொடு.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
கொடுங்க, எல்லாம் கொடுங்க.
போ.
மாமா எங்க எங்கன்னு கேட்காங்க மைனி.
கேக் குட்டி.
கேக் வெட்டல.
மைனி, மாமா எங்க?
நீ மைனி மைனி தான்.
மைனி தாங்க. ஹாப்பி பர்த்டே மைனி.
மைனி வெட்டி கொடுங்களேன்.
ஆ, கொடுங்க.
ஆமா மைனி, ஹாப்பி பர்த்டே மைனி.
உங்க கிஃப்ட், உங்க கிஃப்ட்.
அத்தா.
அம்மா.
சாக்லேட்டா?
ஆ.
எக்ஸ்பைரி தான் இருக்கு. பார்த்து சாப்பிடு.
மைனி.
மைனியா?
முத்து எல்லாருக்கும் பாதி வேணும் என்ன?
மாமா.
எங்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு பாதி பாதி.
வெட்டி வெட்டி.
இல்ல, மா- மாமா கோயில கொடு.
ஏன் மாமா கையில எடுக்குமா? அது வரையா?
ஆ கொடு.
சா உள்ள இருக்க. ஒரு நாள் ஒரு நாள் கந்து கிடையாது. ஆனந்து கொடுக்கு, ஆனந்து கொடுக்கல.
எனக்கு
ம்.
இல்ல இதை நீ வேணும்.
ஆனது பெரிய பீஸா எடுத்து கொடுமா.
போதும் போதும், சின்ன பீஸ் தந்தா போதும்.
அது
இல்ல, அது கிட்ட நிக்காதீங்க.
அது ஏன் தன்னாலே வெடிக்கா?
அது இது.
தர்ஷினி ராஜி
எல்லாம் மனம் விசிறு வேலை தான் போல இருக்கு சார்.
தர்ஷினி ராஜி வா. ஸ்ரீயா, ஸ்ரீயா குடுத்தியா? வா.
ஆமா.
ஸ்ரீயா இந்தா.
உனக்கு இது தேவையா? உனக்கு யார் போட சொன்னா?
வா. இந்தா.
ஆ, அக்கா கறி கொடுங்க.
அம்மா.
நீ கொடுத்தியா?
கொடுத்துறேன். நீ கொடுங்க.
என்ன பலூன் வெடிச்சிட்டு
அது கிட்ட போய் நின்னா வெடிக்குது.
அது வெக்கப்பட்டா வெடிக்கும் போல.
எனக்கு கேட்டு வைக்க கூடாது.
ராஜி கொடு.
ஹீட்டு பட்டா.
ராஜி கொடு.
ஸ்ரீயா கொடுத்தியா?
போ.
சும்மா இல்ல.
மனம் கொடுவா.
மனா, போ, அண்ணா போ.
ஃபர்ஸ்ட் மூஞ்சி
வா.
விஷ்ணுவா.
அக்கா தாரா.
அண்ணன் மன போ. விஷ்ணு போ.
திரும்ப மனோ போ.
நித்திக்கு கொடுத்தியா?
கொடுத்துட்டேன்.
மனோ.
ஏய், அண்ணனு கொடுமா.
மனோ.
இல்ல வாங்கல.
அண்ணனு கொடு.
நீங்க நல்ல பெருசா வெட்டுங்க.
ஆ.
சூப்பர்
தங்கச்சி.
இல்ல, என் பிள்ளை கஷ்டப்பட்டு முடிஞ்சு.
குடு.
அவனுதான் ஊதுனா. ஊதி ஊதி வாயில வலிச்சு போச்சுல, உடைக்காத.
குடு.
மனம் மூக்குல கொடுத்துறாத.
நீ வந்து
முத்து நீ குடு.
நீ குடு, இந்தா எடுத்து குடு.
ம்.
ஐயோ அம்மா.
இந்தா விஷ்ணு, இந்தா.
சரி.
ச்சே, என்ன ஒரு பாசம்.
இந்தா, அவனுக்கு குடு.
அவனுக்கு கொடு. அம்மா.
பெஸ்ட் அண்ணன் தங்கச்சி.
ஏடி.
உனக்கு இந்தாடா.
என்ன ரெடியாச்சா?
பண்ணியாச்சு.
ரைட்.
ஆமா.
ஆ, என் முத்தம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நீங்க எல்லாருமே வந்து கேக் வெட்டிட்டோம். இங்க பாருங்க எல்லாருக்குமே. முத்தம்மா சூப்பரா இருக்கா? உனக்காக என்ன பாரு, உன் அக்கா முறை அலங்காரம் பண்ண அலங்காரத்தை பாத்தியா? ஆ, அதனால வந்து எல்லாருமே வாழ்த்து சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ சரி, ஆ, பாய் சொல்லுங்க. ரைட்.